மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மடிப்பாக்கம் காமெடி கிளப் அன்பர்களே, நாட்டாமை ஐயா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கம். இங்க இருக்கிறவங்க நிஜமாவே குழம்பி போயிருக்காங்கங்க. நான் அங்கே ப்ரோக்ராம்க்கு முன்னாடி நம்ம அணியை, இந்த அணி எதிரணியை சேர்ந்த சகோதரிகள்கிட்ட நான் பேசினேன். என்ன சொன்னாங்கன்னா, எனக்கெல்லாம் எங்கள் வீட்டில் நாத்தனார் ரொம்ப ஆதரவாக தான் இருக்காங்க, ஆனால் எங்களை வந்து இங்கே பேச வச்சுட்டாங்க. அதுவும் நம்ம சரோஜம்மா இருக்காங்களே, எங்கள் நாத்தனார் வந்து என்னை குழந்தை மாதிரி பார்த்துப்பாங்கங்க, ஆனால் எனக்கு இந்த தலைப்பு தான் கிடச்சிது, அதனால தான் நான் இங்கே வந்தேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. கேளுங்க, ஆமாவா இல்லையான்னு.
இல்லைங்க, சரோஜா ரங்கராஜன் தான் முதல்ல கேட்டேன், நீங்கள் பூவா முள்ளா? நான் முடிக்கிறதுக்குள்ள முள் முள் அப்படின்னாங்க. அந்த வேகத்தில் அவங்க என்ன பாடுபட்டிருப்பாங்க அவங்க நாத்தனார்ட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல இந்த அணிக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் கிடச்சிது.
ஸோ அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அந்த 10% 1% என் ஒரு நாத்தனார் என் நாத்தனார், இங்கே 10%லாம் கிடையாதுங்க. அது போன தலைமுறை. இந்த தலைமுறையில் 75 to 80% நாத்தனார்கள் ஒரு மதனிக்கு ஆதரவாக தான் இருக்காங்கன்னு ஆணித்தரமாக சொல்ல முடியும். இங்கே அமர்ந்திருக்கும் எனக்கு ஒரு தலைமுறை இடைவெளியாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் எந்த ஜென்ரேஷன் தெரியுமா? டிவி சீரியல் நிறைய பார்த்த ஜென்ரேஷன். பார்த்து பார்த்து ரியல் நாத்தனார் யாரு, ரியல் நாத்தனார் ஒரிஜினல் நாத்தனார் யாருன்னு அவங்களுக்கே குழம்பி போயிருக்காங்கங்க. ரியல் நாத்தனாருங்கிறவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? நம்ம எதிரணிலேயே ஒத்துக்கிட்டாங்க. நாத்தனார் கிட்ட தான் எதுவுமே ஷேர் பண்ணுவாங்க, நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க, நாத்தனாருக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்கன்னு யாரோ சொன்னாங்க இந்த எதிரணியில. அதுதான் உண்மைங்க. ஒரு கணவன் கிட்டேயோ மாமியார் கிட்டேயோ பிரச்சனைனா மதனி யாருக்கு தெரியுமா ஃபோன் பண்ணுவா? அவங்க நாத்தனார் கிட்ட தான். நாத்தனாருங்கள் இடி தாங்கி. ஏன் இடி தாங்கினா, அவங்க அண்ணி எப்படி பேசுவாங்க, மதனி எப்படி பேசுவாங்கன்னா, உங்க அம்மாலாம் ஒரு என்ன குணம், ஏன் இப்படி பண்ணுகிறாங்க, உங்க அண்ணா ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, கொஞ்சம் கூட என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, அந்த மாதிரி விஷயங்களை யார்கிட்ட உரிமையா பேசுவாங்க? நாத்தனார்கிட்ட தான் பேசுறாங்க. அந்த நாத்தனார் இதையெல்லாம் பொறுமையா கேட்டுவிட்டு அவர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ அவங்களோட திறமை, உங்க திறமை திறன்கள் எல்லாம் எடுத்து உரைத்து ஊக்கப்படுத்துபவர் தான் நாத்தனார். ஆமாவா இல்லையா? உங்க அண்ணன் இவ்வளவு கடன் வச்சிருக்காரு, உங்க தம்பி இப்படி கடன், உங்க அம்மா அப்பா இவ்வளவு கடன் வச்சிருக்காங்க, இதெல்லாம் பேசுறது தான். இதெல்லாம் மதனி வந்து யார்கிட்ட ஷேர் பண்றா? நாத்தனார் கிட்ட. ஏன் இங்க வந்து நாத்தனார் எடுத்துட்டு போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு மனநிலை. இதெல்லாம் கேட்டவுடனே நாத்தனார் என்ன தெரியுமா பண்றா? அவளுடைய நகையை அவங்க புருஷனுக்கே தெரியாம அவங்க மதனி குடும்பம் நல்லா இருக்கணும், அண்ணன் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அடமானம் வைத்து அந்த கடன் சுமையை குறைக்க உதவுவாருங்க. எத்தனை வீட்டுல நடந்திருக்காவா இல்லையா?
ஸோ அத்தகைய நாத்தனார் எப்படிங்க இடைஞ்சலா இருக்க முடியும்? ஒரு சமீபத்தில் ஒரு மாமியார், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட மாமியார், அவங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு வெளிநாட்டு ட்ரிப் போகணும். உடனே கால் பண்ணி நாத்தனாருக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு வேறு வெளியில் நான் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கேன், உங்கள் மாமியார் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் ஒரு 10 நாள் வச்சுக்கன்னு சொல்லிட்டு வருஷக்கணக்காக இன்னும் மாமியார் யாருக்கு வீட்டில் தெரியுமா இருக்காங்க? பொண்ணு வீட்டில் தாங்க இருக்காங்க. அப்போ ஆத்திரவசத்துக்கு யாருங்க உதவுறாங்க? நாத்தனார் தான் உதவுறாங்க. அவங்க எப்படி நீங்கள் இடைஞ்சலா கருத முடியும்? ஸோ நாத்தனாருங்கிறவள் ஒரு இடி தாங்கி, ஒரு சுமை தாங்கி, ஒரு உறவை காத்த கிளின்னு சொல்லுவேன். ஏன் உறவை காத்த கிளின்னா, இப்பெல்லாம் ஒரு பர்த்டே வந்துச்சுன்னா எப்படி கொண்டாடுவீங்க? வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி ஹாப்பி பர்த்டே அத்தை, ஹாப்பி பர்த்டே மாமா, ஹாப்பி பர்த்டே மைனி, ஹாப்பி பர்த்டே அண்ணி எல்லாம் வருதுங்களா? ஸோ இந்த ஒரு குடும்பத்தில் என்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் என் ஃப்ரெண்டுக்கு எப்போவுமே பர்த்டே விஷ் பண்ண மாட்டார். அவ சொல்லுவா, எனக்கு பர்த்டே எல்லாம் வந்தாலே எனக்கு ஒரு மனசங்கடமான ஒரு வருஷம், ஏன்னா என் ஹஸ்பண்ட் விஷே பண்ண மாட்டாரு, அவருக்கு என்ன பர்த்டே ஞாபகமே இருக்காதுன்னு. அவ ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அவ பிறந்த நாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவளோட மாத்தனார்கிட்ட சொல்லியிருக்கா, உங்க அண்ணன் ஒரு நாள் கூட என் பர்த்டே விஷ் பண்ணதில்லை, உன் பர்த்டே அவ்வளோ நாள் விஷ் பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்கா. அவ இதை கூப்பிட்டு உங்க அண்ணா கிட்ட சொல்லியிருக்கா. அவளோட 50வது பிறந்த நாள் வந்த டைம்ல அவ ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ் பார்க்குறேன், என் ஆசை கணவன் எனக்கு ஆசையா பறித்த 50 கிஃப்ட் அப்படின்னு போட்டு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டிருக்கா. நான் கால் பண்ணி கேட்டேன், உன் ஹஸ்பண்ட் தான் உன் பர்த்டே மறந்துடுவாரு, எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டாரு? இல்லை, என் நாத்தனார்கிட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அவ சொல்லியிருக்கா போல இருக்கு எங்க அண்ணா கிட்ட, அதுதான் அவ அண்ணா கிட்ட சொல்லியிருக்கா, அதுதான் என் வீட்டுக்காரரு என்னை கொண்டாடினாரு, எனக்கு 50வது பர்த்டே ஜாம் ஜாம் சமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா பட்டாங்க. இந்த உறவுக்கு இணைப்பு பாலமா விளங்குறது யாரு? நாத்தனார் தாங்க. பொறாமை மிக்கவர் அப்படிலாம் சொன்னாங்க. பொறாமை, போட்டி. இந்த உலகத்துல யாருக்கிட்ட பொறாமை போட்டி இல்லைங்க. மனுஷனா இருந்தா பொறாமை மிக்கிறவங்களும் இருக்காங்க, போட்டி உள்ளவங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க. எல்லாரும் போட்டி பொறாமை உள்ளவங்க கிடையாது, நல்லவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. அது என்ன நாத்தனார் மட்டும் நீங்க போட்டி பொறாமைன்னு சொல்றீங்க? அப்புறம் நாத்தனார்னா நாருன்னு சொன்னாங்க, தப்பு. நாத்தனார்னா அவங்க சொன்ன மாதிரியே நாக்குக்கு துணையானவர்னு அர்த்தம். சங்ககால இலக்கியங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாத்தனார்ங்கிற உறவு ஒரு நாக்குக்கு துணையாக விளங்குபவர்னு அர்த்தம். என்ன துணை? நல்ல விஷயம், கெட்ட விஷயம், எல்லா விஷயத்தையுமே ஒரு பெண், ஒரு மதனி சரிசரமா தைரியமா யார்கிட்ட பேசுவா? ஒரு நாத்தனார் கிட்ட தாங்க பேசுவா. சோ அந்தகே நாத்தனார் நீங்க இடைஞ்சல் சொல்லவே முடியாது.